அன்பார்ந்த நேயர்களே, வாருங்கள். உங்கள் அனைவருக்கும் Dhinamum Manamum சார்பாக தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த இனிய தமிழ் புத்தாண்டுல ஒரு இனிப்போட நம்ம தொடங்கலாம். அந்த இனிப்பு என்னன்றீங்களா? பால் பூரி. இந்த பால் பூரிக்கு ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துன்னு இருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ரவை போட்டு நம்ம அதை கலந்துக்கலாம். இப்போ பொதுவாக இந்த யுகாதிக்கு, போகிக்கு இதுக்கெல்லாம் வந்து போளி பண்ணுற வழக்கம் உண்டு. சில பேர் என்ன பண்ணுறா, போளிக்கு பதிலாக இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு, தெலுங்கு வருஷம் இதுக்கெல்லாம் பால் பூரி பண்ணுறா. இந்த என் பொண்ணாத்துலெல்லாம் பால் பூரி பண்ணுற வழக்கம் வச்சுன்னு இருக்கா தமிழ் புத்தாண்டுக்கு. அதை நானும் வந்து அதை என்ன பண்ணேன், இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பெருமாளுக்கு பால் பூரி பண்ணி அம்சை பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பால் பூரியை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த முதல்ல இந்த கோதுமை மாவையும் இதையும் நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைங்கோ. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரி பண்ணிக்கலாம். இதை கலந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய், ஏன்னா அப்போதான் ஒட்டாத வரும், பூரியும் நல்லா வரும். அதனால கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சிருக்கேன் பாருங்கோ. இந்த எண்ணெய் துளியோண்டு இந்த எண்ணெயை கொட்டி கலந்து வைக்கிறேன். இதை கலந்து வச்சுட்டு அப்புறம் பூரி பண்ணிக்கலாம். நம்ம பூரி பண்ணிட்டு என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த பூரி மாவு கலந்து வச்சுட்டேன். இதை பாருங்க, இப்படி வச்சு இந்த மாதிரி மெதுவாக இருக்கணும். இப்படி பண்ணோம்னா அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினப்புறம் இதை பூரி பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இதை பூரி பண்ணி வச்சுட்டுட்டேன். இப்போ எண்ணெய் வச்சிருக்கேன். இந்த பூரியெல்லாம் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும் முதல்ல. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சி எடுத்து ஒரு ஒரு பூரியாக போட. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாவு கலந்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் மாவு கலந்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து இதை போடுறேன். எப்போவுமே பூரியெல்லாம் பண்ணும்போது இப்படி துடுப்பில் அமுக்கி கொடுக்கணும். அமுக்கி கொடுத்தா நல்லா உப்பி வரும். இது பார்த்தீங்களா எப்படி உப்பி வருது? அதுதான் நல்லா.
இந்த மாதிரி பூரியை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். இப்படி எல்லா பூரியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த முதல்ல ஆமாம், இந்த பால் பூரி வந்து உங்களுக்கு ரொம்ப நிறைய பேர் அதில் பண்ணுற வழக்கம் வச்சுட்டு இருக்கா. அதனால தான் நான் இந்த வாட்டி இந்த புத்தாண்டுக்கு இந்த பால் பூரி பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். நம்ம எது பண்ணாலும் அது பகவானுக்காக தான், அவனுக்காகவே, அவனுடைய சந்தோஷத்துக்காகவே சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு பண்ணா எல்லாமே ரொம்ப நன்னா இருக்கும். நாளைக்கு புத்தாண்டு இல்லையா, நம்ம இந்த மாதிரி இந்த ஸ்வீட்டு, அப்புறம் பழங்கள், நகைகள் இதெல்லாம் பெருமாள் கிட்ட வச்சுட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும் பெருமாளுக்கு. நம்ம அப்போ அவனுடைய உகப்புக்காகன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணணும். இதோ பூரி வந்து பொரிச்சு எடுத்துட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்றதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ இதை பூரி பொரிச்சு எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு சர்க்கரை பாகு வச்சுக்கலாம். இந்த சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். அதுக்கு கொஞ்சம் ஜலம் சேர்த்து அந்த பாகு எடுக்கலாம். இதை கம்பி பாகு வந்தா போதும், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கேஸை மூட்டிட்டு வைக்கேன். சர்க்கரை பாகு மீந்து போனால் ஒன்றும் கவலை இல்லை, அதை திருக்கணம் இது பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ திட்டமாக வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு, இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு கம்பி இப்படி தொட்டோம்னா கம்பி பாகு வரும் இப்படி. அப்போ வந்து இது பண்ணி இந்த பூரியை போட்டு எடுக்கணும். இப்படி கம்பி மாதிரி வந்துட்டு பார்த்தியா, அதுதான் உங்களுக்கு பாகு திட்டம். நூல் மாதிரி எழுது பார்த்தீங்களா இதோ, அதுதான் பாகு திட்டம். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிட்டு பூரியெல்லாம் போட்டு இந்த இதில் வைக்கலாம். ஒரு ஒரு பூரியாக போட்டு இது உடனே உடனே எடுத்துடலாம். இந்த பூரியை போட்டு இது எடுத்துட்டோம்னா நம்ம ஆறினப்புறம் இதுவாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பூரியும் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பூரி ஆறினப்புறம் அந்த சர்க்கரை பாகு தோஞ்சி இருக்கும் நன்னா. இது அண்ணா எவ்வளோ சர்க்கரையும் வச்சுக்கலாம், நான் கொஞ்சமாக வச்சுட்டு இருக்கேன் நான். நீங்கள் அந்த சர்க்கரை பாகு வந்து நான் இன்னும் கூட ஒரு டம்ளர் வச்சுக்கலாம். மீந்து போய்த்தா என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கவலையே பட வேணாம் தான் சொன்னேனே. திருக்கண்ணம் இது பண்ணிடலான்ட்டு பால் பாயசம், அதான் பால் திருக்கண்ணம் இது பண்ணிடலாம், கவலையே இல்லை. ஆமாம், சர்க்கரை. இப்போ எல்லாத்தையும் இது பண்ணி எடுத்துட்டுட்டேன். பால் வச்சிருக்கேன். இந்த பாலை வந்து ஒரு டம்ளர் பாலுக்கு வச்சிருக்கேன். சுண்ட காய்ச்சிக்கோங்க. நல்லா கலர் மாதிரி கொஞ்சம் திக்கா வர அளவுக்கு இந்த பாலை கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இந்த பால் கொதிக்கட்டும். நம்ம புது வருஷத்தை பத்தி பார்க்கலாம். இந்த புது வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு விசுவாவசு வருஷம் அப்படின்னு பேரு. இந்த வருஷத்துல ரொம்ப நன்னா சுபிட்சமா இருக்குமா, நல்ல மழை பெய்யுமா, எல்லாரும் நன்னா இருப்போமா. பஞ்சாங்கத்துல பலன் ரொம்ப நன்னா போட்டிருக்கான். நல்ல இதுவா சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கே. கொஞ்சம் இத்தனை நாளா இல்லாம இந்த விஸ்வாவசு வருஷம் அவ்வளோ நல்லதுன்னுட்டு. இதுல நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும். விஸ்வாவசுங்க பேர் வரதுனால நான் சொல்றேன். பிரபத்தின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது நம்ம பகவானை அடையிற வழி. அதுல 5 அங்கம் இருக்கு. அதுல முக்கியமானது விஸ்வாசம், மகா விஸ்வாசம் அப்படின்னு சொல்றது. பகவான் கிட்ட நம்ம நம்பிக்கை வைக்கணும். பகவான் கிட்ட நம்பிக்கை வச்சா கண்டிப்பா அவன் நம்மள வந்து கைவிட மாட்டான். எது பண்ணாலும் எது நினைச்சாலும் வந்து அவனுக்காகவே, அந்த பகவானுடைய உகப்புக்காகவே அப்படின்னுட்டு நம்ம சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பண வஸ்து அப்படின்னு அவனுக்கு நம்ம சமர்ப்பிக்கணும். அதுதான் முக்கியம். பகவான் வந்து அவன் மேல ஒரு தரம் நம்ம நம்பிக்கை வச்சுட்டோம்னா நம்மள இது பண்ண மாட்டான். உங்களுக்கு ராமானுஜரை பத்தி தெரியும் நன்னா. நம்ம இந்த விசிஷ்டாத்வைத்த நிறுவினவர் ராமானுஜர். அவர் பெரிய மகான் இல்லையா? அவரை பத்தி கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அவர் திருக்கச்சி நம்பிகள்கிட்ட 6 கட்டளைன்னு வரதராஜ பெருமாள்கிட்டேருந்து பெரிய வாங்கிக்கிறார். அதில் ஒண்ணு, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படி. பெருமாள் பேரை ஒரு தரம் சொல்லிட்டா போருமா, அந்த நாராயணா அப்படின்னு ஒரு தரம் சொன்னாலே போரும், அவன் நமக்கு ஓடி வந்து உதவி பண்ணுவான். நம்ம மறுபடியும் மறுபடியும் அவனை கூட்டுண்டே இருக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா ஒரு தரம் எப்ப சொன்னமோ அது உடம்புல ஊறிடும். நமக்கு திருப்பி திருப்பி அந்த நாராயண நாமத்தை சொல்லணும் தான் தோணும். திருமாலையில சொல்றார், சத்திரபந்துன்னுட்டு பெரிய கொடுங்கோலன், அவனையும் அறியாம கோவிந்தான்னு சொல்லிட்டான், அதுக்கோசரம் அவனுக்கு மோட்சம் கிடைச்சிது. இப்படி எல்லாம் பெரியவா சொல்லியிருக்கா, அது சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. நான் உங்களுக்கு ராமானுஜர் சொன்ன விசிஷ்டாத்வைதம்னு சொன்னேன் இல்லையா? அப்படி என்னென்ன அவருடைய சித்தாந்தம், எம்பெருமான் வந்து சேதனம் அச்சேதனம், living things non living things எல்லாத்துலேயும் அந்தராத்மாவா இருந்துட்டு எல்லாத்தையும் நியமிச்சு நடத்துறார் அப்படின்னு அந்த சித்தாந்தத்தை நிறுவியவர் ராமானுஜர்.
அந்த எம்பெருமானும் பிராட்டியோட சேர்த்தில நம்ம சேவிக்கணும். நீயும் திருமகளும் ஒரு மிதுனமே நிலா நிற்ப அப்படின்னு ஆழ்வார் பாடியிருக்கார். அந்த சேர்த்தில நம்ம எம்பெருமான் பிராட்டி கிட்ட நம்ம எல்லாம் நமக்கு கொடுத்து நம்மளை வந்து காப்பாத்துற பொறுப்பு அவருடையது அப்படின்ட்டு நம்ம மக விசுவாசத்தோட இருக்கிறது நம்ம இந்த விஸ்வாவசு வருஷத்தோட சிறப்பு. இப்ப பாருங்க, பாலும் நன்னா காஞ்சிருக்கு. அண்ணா இன்னும் கொஞ்சம் காஞ்சா போதும். இப்பவே திக்கா வந்திருக்கு. நமக்கு எவ்வளோ வேணுமோ இது பண்ணலாம். இன்னும் திக்கா வேணும்னாலும் காய்ச்சிக்கலாம். நான் இப்பவே இது திக்கா இருக்கு, இந்த அளவு போருன்ட்டு நான் வந்து இதில் ஏலக்காய் பொடி சேர்க்கறேன். ஏலக்காய் பொடி சேர்த்து இதை வந்து இறக்கி வச்சுட்டாக்கா இது என்ன பண்ணணுங்கிறத இறக்கி வச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாலும் பாருங்க, இப்போ எப்படி இது பாருங்க, திக்கா நன்னா ஆயிடுத்து பால் இறக்கி வச்சதும். இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுக்கு எம்பெருமான் கண்டருள சுவையான பால் பூரி ரெடி. இப்ப இந்த சர்க்கரையில துவைச்ச இந்த பூரி இருக்கு இல்லையா, அது மேல இந்த பாலை வந்து இப்படி கொட்டி நல்லா ஊற வச்சு சாப்பிடணும். நல்ல டேஸ்டா இருக்கும், பெருமாளுக்கு உகந்தது. வந்து என்ன நேயர்களே, உங்களுக்கு இது வந்து இந்த பால் பூரி வந்து எப்படி பண்றதுன்னு பார்த்துட்டீங்களா? பெருமாளுக்கு நாளைக்கு நல்லா பண்ணணும். இந்த புத்தாண்டுல நம்ம ஆண்டாள் சாதித்தபடி செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமா எல்லா வளமும் பெற்று பகவானுடைய கிருபைக்கு பாத்திரமாகணும்னு பிரார்த்திக்கிறேன். மறுபடியும் உங்க எல்லாருக்கும் இந்த பாட்டியோட தமிழ் புத்தாண்டுக்கள். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.